Hello friends, welcome to my channel. இன்றைக்கி என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் வந்து எங்களுக்கு தெரிஞ்சவங்க வீட்டுக்கு வந்து போயிருந்தோம். அவங்க வீட்டுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இந்த செடி கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. இது வந்து செடி டிஃப்ரெண்ட்டாக இருக்கே, இது என்ன செடின்னு கேட்டோம். இது வந்து பார்த்திங்கன்னா மூலிகை செடின்னு சொன்னாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா சுகர் வந்து கண்ட்ரோல், இந்த மூலிகை வந்து சுகர் இருக்கிறவங்க சாப்பிட்டா சுகர் வந்து கண்ட்ரோல் ஆயிடுது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இந்த இலையை வந்து நீங்கள் கூட பறித்து சாப்பிட்டு பாருங்கன்னு சொன்னாங்க. பறித்து ஒரு இலையும் கையில் கொடுத்தாங்க. அந்த இலையை வந்து நான் சாப்பிட்டு பார்க்கும்போது பார்த்திங்கன்னா, நம்ம புளிய மரத்தில் இருக்கக்கூடிய இலைய சாப்பிட்டா ஒரு மாதிரி புளிப்பாக இருக்கும் இல்லையா, அது மாதிரி தாங்க இருந்துச்சு. இது வந்து சுகர் இருக்கிறவங்க சாப்பிட்ணுமா, சுகர் இல்லாதவங்க சாப்பிட்டா லோ சுகர் ஆயிரும் அப்படின்னு சொல்கிறாங்க. இது ஒரு எந்த அளவுக்கு உண்மைன்னு சொல்லி கேட்கும்போது பார்த்திங்கன்னா, இவரோட ஃப்ரெண்டு வந்து பார்த்திங்கன்னா, இந்த வீட்டுக்காரோட ஃப்ரெண்டுக்கு வந்து சுகர் இருக்காமா. அவங்க வந்து வாரத்தில் அஞ்சு இலை ஆறு இலை வந்து எடுத்துகிட்டு போயிடுவாங்களாம். எடுத்துகிட்டு போய்ட்டு டெய்லி ஒரு இலை வந்து சாப்பிடுவாங்களாம். சாப்பிட்டுட்டு சுகர் செக் பண்ணும்போது பார்த்திங்கன்னா சுகர் வந்து கண்ட்ரோலாக இருக்குதுன்னு அவங்க வந்து சொல்லியிருக்காங்க. சொல்லிவிட்டு ரெகுலராக அவங்க வந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்களாமா அப்படின்னு சொல்லிவிட்டு அவங்க எங்ககிட்ட சொன்னாங்க. இந்த மூலிகையோட பெயர் தெரிஞ்சால் ஷேர் பண்ணுங்கள். நீங்களும் இந்த மாதிரி இலையை சாப்பிட்ருக்கீங்களா? சுகர் இருக்கிறவங்க யூஸ் பண்ணியிருக்கிறீங்களா என்னங்கிறது கமெண்ட் பண்ணுங்கள். மற்றவங்க தெரிஞ்சுக்குவாங்க. யூஸ்ஃபுல்லாக இருந்தால், இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மூலிகையோட பெயர் தெரிஞ்சால் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.